தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவின் வேதனைமிக்க முறையீடுகள் ஜெபம். என் மகனே, உன் பாவங்கள் என்னை எப்படி சிலுவையில் தொங்க செய்துள்ளதென்று நிமிர்ந்து பார். உன்மேல் கொண்ட அன்பால் நான் வேர்வையில் நனைகிறேன். உன்மேல் கொண்ட அன்பால் நான் இரத்தம் சிந்துகிறேன். இவ்வுலகின் மீது கொண்ட அன்பால் தாகமுற்றிருக்கிறேன். எனக்கு ஆறுதல் கொடுப்பார் யாரும் இல்லை. மாறாக நான் தாகமுற்ற போது நீ எனக்கு கசந்த காடியை கொடுக்கிறாய். நீங்கள் அனைவரும் தூர நின்று என்னை ஏளனம் செய்து பழித்துரைக்கிறீர்கள். என் மகனே, நீ எவ்வாறு உன் அயலானுக்கு எதிராக புரணி பேசுகிறாய் என்று பார். எனது திருச்சபைக்காக ஜெபிக்காமல் எழுந்து நின்று தூற்றுகிறாய். நீ பழித்துரைத்து வேதனையுற செய்யும் இயேசு கிறிஸ்து நானே. நீ சிலுவையில் அறைவது எனது உடலாகிய திருச்சபையையே. என் மகனே, என் தூய சிலுவை அடியில் என் தாயுடன் நின்று அனைத்துலகையும் எனக்கு ஒப்புக்கொடு. நான் அதை ஏற்று என் தந்தையிடம் ஒப்புவிப்பேன். அவர்கள் என் மகன்களாகவும் மகள்களாகவும் வாழ்ந்து என் தந்தையின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்திருப்பார்கள். என் நித்திய தந்தையின் கோபம் தணிந்து என் தூய காயங்கள் குணமாகும். அதன்பின் என் அரசு இவ்வுலகில் வரும். மகனே, உன்னையே என்னோடு மீட்பின் தூய சிலுவையில் அறைந்து கொள். உன் பாவங்களுக்காகவும் அனைத்துலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாக நான் உன்னிடம் கேட்பது இதுவே. இதை நான் உலகத்திடம் கேட்கவில்லை. ஆனால் உன்னிடமே, நான் அன்பு செய்யும் உன்னிடமே எனக்கு அன்பு காட்ட வேண்டுமென கேட்கிறேன். உன்னோடு கூட மனிதர் அனைவரையும் என்பால் ஈர்த்து கொள்வேன் என வாக்களிக்கிறேன். என் வேதனையின் முறையீட்டை ஏற்றிடு. ஓ என் அன்பு மகனே, உனது தியாகங்கள் அனைத்தையும் உன் பாவங்களுக்காகவும் அனைத்துலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாக கடவுளுக்கு ஏற்ற பலியாக ஒப்பு கொடுப்பேன். இறுதியில் அனைத்துலகும் என்னில், என்னோடு, எனக்காக வாழ்ந்திடும். எனது தூய விழா எல்லா மனிதருக்கும் அடைக்கலமாக திறக்கும். என் விழாவிலிருந்து புறப்படும் வாழ்வின் நீரை மீட்பின் ஊற்றிலிருந்து முகர்ந்து கொள்வீர்கள். மகனே, என் சித்தம் உலகில் நிறைவேறட்டும். என் சித்தம் உன்னில் நிறைவேறட்டும். எனக்காக என்னோடு துன்புறு. எனக்காக மரித்து என்னில் வாழ்ந்திடு. வேதனையுறும் இயேசு கிறிஸ்து நானே.
நான் உன்னை அன்பு செய்கிறேன். உங்கள் அனைவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். என் இறைவா, என் இறைவா, உம்மையே என் முழு இதயத்துடன் உறுதியாக விசுவசிக்கிறேன். உம்மில் மெய்யான நம்பிக்கை வைக்கிறேன். உம்மையே நான் என்றும் ஆராதிப்பேன். மெய்யான அன்பால் மனம் திரும்பி சிரம் தாழ்ந்து உம் பாதம் பணிகிறேன். உம்மேல் நம்பிக்கை வைக்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை வைக்க விரும்பாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்க விரும்பாதவர்களுக்காகவும் உம்மை சிலுவையில் அறைந்தவர்களுக்காகவும் தினமும் சிலுவையில் அறைபவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். அன்பு இயேசுவே, என் வாழ்நாள் முழுவதும் உமக்கு ஆறுதல் அளிப்பேன். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.